வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024. இந்த ஆண்டு தசராவுக்கு இன்னும் சரியாக 111 நாட்கள் தான் இருக்குது. இன்றைய நாள்லேருந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 111 நாட்கள் இருக்குது. 112வது நாள் அக்டோபர் 3ஆம் தேதி தசரா பெரும் திருவிழா கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. நம்ம எப்போவுமே தசரா திருவிழா கொடியேற்றத்திலிருந்து அந்த 10 நாட்களை சேர்த்த விரதப்பட்டியலும் 10 நாட்களை சேர்க்காத விரதப்பட்டியல்னு சொல்லி வருஷம் வருஷம் ஒரு 101 நாட்களுக்கு முன்னாடியே உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருடமும் அந்த விரதப்பட்டியலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முதல்ல தசரா 10 நாட்களையும் சேர்த்த விரதப்பட்டியலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வரும் ஜூலை மாதம் 4ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் 101 நாட்கள் கணக்கு வரும். ஆகஸ்ட் 13ஆம் தேதி மாலை போட்டால் 61 நாட்கள் கணக்கு. ஆகஸ்ட் 23ஆம் தேதி மாலை போட்டால் 51 நாட்கள் கணக்கு. செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை போட்டால் 41 நாட்கள் கணக்கு. செப்டம்பர் 12ஆம் தேதி மாலை போட்டோம்னா 31 நாட்கள் கணக்கு. செப்டம்பர் 22ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னா 21 நாட்கள் கணக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் 11 நாட்கள் கணக்கு. மறுநாளே பார்த்தீங்கன்னா தசரா திருவிழா கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பம். தசரா திருவிழா 10 நாட்களையும் சேர்க்காத விரதப்பட்டியல்னா வரக்கூடிய ஜூன் 24ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் 101 நாட்கள் கணக்கு வரும். இன்னும் கரெக்டாக 10 நாள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னா 61 நாட்கள் கணக்கு வரும். ஆகஸ்ட் 13ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னா 51 நாட்கள் கணக்கு. ஆகஸ்ட் 23ஆம் தேதி மாலை போட்டால் 41 நாட்கள் கணக்கு. செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை போட்டோம்னா 31 நாட்கள் கணக்கு. செப்டம்பர் 12ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னா 21 நாட்கள் கணக்கு. செப்டம்பர் 22ஆம் தேதி மாலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் 11 நாட்கள் கணக்கு வரும். நீங்கள் எதன் அடிப்படையில் உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி உங்களுடைய விரதத்தை சிறப்பாக துவங்குங்கள். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா தசரா அந்த 10 நாட்களை சேர்க்காம கொடியேற்றத்திற்கு முன்னாடியே ஒரு 21 நாட்கள் அல்லது ஒரு 31 அல்லது ஒரு 41 51ன்னு இது வரைக்கும் நம்ம மாலை போட்ட ஆண்டுகள்லாம் அந்த மாதிரி தான் நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த 10 நாட்களையும் சேர்ப்பதில்லை அப்படிங்கிறதுக்கு நம்ம பலமுறை விளக்கம் கொடுத்துருக்குறோம். தசரா திருவிழா கொடியேற்றத்திலிருந்து பெரும்பாலான தசரா குழுக்களில் பார்த்தீங்கன்னா 3 கால பூஜைகள் நடைபெறும். காலை, மதியம், இரவு. சில பறைகளில் 2 கால பூஜைகள் நடைபெறும். மதியமும் இரவும் பூஜை நடைபெறும். மதியம் பெரும்பாலான தசரா குழுக்களில் அன்னதான பூஜை இருக்கும். அன்னதானம் அப்படிங்கும்போதே நமக்கு அங்கே வந்து புழுங்கல் அரிசியில் தான் நம்ம சாதம் பொங்குறோம். அதைத்தான் நம்ம எல்லா சாமிமார்களுமே சாப்பிட்றோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த 10 நாட்களில் நம்ம முன்பு இருந்தது போல் ஒரு நேரத்து சாப்பாடு பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதம் இருப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. அப்படிங்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் அப்படின்னு சொன்னால் இந்த 10 நாட்களை சேர்க்காம அதற்கு முன்னாடியே ஒரு 21 நாட்கள் நம்ம வந்து பச்சரிசி சாதத்தில் விரதம் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். மற்றபடி இந்த 10 அல்ல, தசரா திருவிழா கொடி இறங்குற அந்த 11ஆம் திருநாள் வரைக்கும் அனைத்து பக்தர்களுமே விரதம் தான். அதில் வந்து எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. நமக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? நம்ம வந்து கொடியேற்றத்துக்கு முன்னாடியே ஒரு 11 நாள் மாலை போட்டோம்ப்பா, நம்ம கணக்குக்கு 11 நாட்கள் பச்சரிசி சாதத்தில் விரதம் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய 11 நாட்களும் விரதம் தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த 11 நாட்களில் நம்ம கோயில் சாப்பாடு அன்னதானம் சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை தொடருவோமே தவிர இந்த 11 நாட்கள் கணக்கிலே சேராது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம கொடியேற்றத்துக்கு முன்னாடியே ஒரு 11 நாள் மாலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த 11 நாட்களையும் சேர்த்து நமக்கு கூடுதலாக ஒரு 11 நாள் நம்ம விரதம் இருந்த ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். மற்றபடி 11வது நாளை நீங்கள் கணக்கிலே சேர்க்க மாட்டேங்கிங்களே, தசரா 10 நாள் 10 நாள் தானே சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நினைக்கலாம். கணக்கு பிரகாரம் 11வது நாள் கொடி இறங்கிய பிற்பாடு நம்ம கையில் கட்டியிருக்கக்கூடிய காப்பு வெட்டி நம்ம மாலையை கலத்தி குளிச்சுட்டு அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நோன்பு முறிக்கிற வரைக்கும் விரதம் தான், அது மறுப்பதற்கே இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா பெரும்பாலான தசரா குழுவினர்கள் பக்தர்கள் செய்யக்கூடியது, ஏன் நம்ம அவங்க இவங்கன்னெலாம் நான் சொல்லலை, நம்ம பறையிலே நடந்ததை நான் சொல்கிறேன். கடந்த ஆண்டு 10ஆம் திருவிழா அன்னைக்கு அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து அம்பாளை மனமுருகி வேண்டி, எம்மா முழுமையான வேடத்தோடு வந்திருக்கிறோம், என்ன குற்றம் குறைகள் இருந்தாலும் நல்லபடியாக ஏற்று மன்னித்து அருள் புரிய வேண்டும் தாயே, அனைவருடைய வேண்டுதல்களையும் அவரவர்களுடைய எண்ணம் போல நிறைவேற்றி கொடுக்கணுமான்னு மனமுருகி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு கடற்கரையில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதிகாலை நேரம் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு பக்கம்தான் அப்படிங்கிறனால நம்ம எல்லாருமே நம்ம காளிப்பறைக்கு போயிடுவோம், ஊருக்கு போயிடுவோம், மத்தியானத்துக்கு மேலே காப்பு வெட்டுறதுக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஊருக்கு வந்துட்டோம். சில பக்தர்கள் காளிப்பறையிலேயே நம்ம கோயில் மண்டபத்திலே அங்கேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பக்தர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க. நமக்கு ஒரு 1 மணிக்கெல்லாம் ஃபோன் வருது. ஃபோன் எடுத்து ஏல என்ன அப்படிங்க, என்ன காப்பு வெட்ட எப்போ போனோம்? போவோம்ப்பா ஒரு 3 மணிக்கே போவோம். சரி காப்பு வெட்ட எப்படி வண்டி பிடிப்போமா என்ன யாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே இங்கே இன்னொரு குரூப்பு வந்து காப்பு வெட்டுற ஒரு 2 பேர் போனால் போதுன்னு சொல்லுதான்மே, நீங்கள் இங்கே காளிப்பறைக்கு, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் காளிப்பறைக்கு வாங்க பேசிக்கிட்டோன்னு. என்னப்பா சொல்லு, நான் இப்போ தான் முழித்தேன், ஏதாவது சாப்பிட்டு கிப்பிட்டு வாரேன்ப்பா அப்படிங்க. இல்லை அங்கே ஒரு குரூப்பு என்ன யாது அடுத்து என்ன செய்யணும் எப்படி நோன்பு முறிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை இருடா மாலை இன்னும் களத்தில், அதுக்குள்ளே யார் இந்த மாதிரிலாம் வேண்டாத வேலைகள் யார் செய்கிறான்னா அதான் வாரியா எல்லாம் நம்ம பயல்வ தான் அப்படின்னு கூப்பிடுதானுமே. இறப்பா நான் சாப்பிட்டுக்கிட்டு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லி 5-6 சோறு வீட்டில் சாப்பிட்டுட்டு நேராக காளிப்பறைக்கு வாரேன். இங்கே ஒரு குரூப்பு லிஸ்ட்டே போட ஆரம்பிச்சாச்சு. சிக்கன் வாங்கணும், முட்டை வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், இது செய்யணும், அது செய்யணும்னு சொல்லிட்டு. எப்பா இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தோம், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்க முடியாதாப்பா? மாலை கலத்தின பிறகு முடிவு பண்ணிக்கலாம், இன்னைக்கே கட்டாயம் பிரியாணி போடணும் அல்லது என்னதும் செய்யணுங்கிறது அவசியமா? இன்னைக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் நோன்பு முறிக்க வேண்டியான, நம்ம பொதுவாக செய்யக்கூடியது நாளைக்கு கூட செய்யலாமப்பா, ஏன் இவ்வளவு அவசரப்படுத்தீங்கன்னா? ஏன் அதெல்லாம் அப்படிதான் ஐயா, நீங்கள் ஒரு 2 பேர் போய் காப்பு வெட்டிட்டு வாங்க, இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பயில சொல்லுதான். நான் வந்துட்டு கேட்கேன், எப்போ குலசைக்கு போவோம், எல்லாரும் வாரீங்க அப்படின்னா வண்டி கிண்டி சொல்லுவோம், இல்லைன்னா பைக்கிலே போயிட்டு வந்துடுவோங்க, இங்கே யாரும் வர்ற மாதிரி இல்லை, நீங்கள் போய் குலசையில் போய் வெட்டிட்டு வாங்க, அங்கே காப்பு வெட்டின உடனே ஃபோன் போட்டு சொல்லுங்கள், நம்ம பயில இங்கேயே வெட்டிக்கிடுவோம் அப்படின்னு அவ்வளோ அவசரம். பெரும்பாலான பறைகள்ல இப்படி தானே இருக்குது. எப்பண்டா கொடி இறங்கும் அப்படிங்கிற நினைப்பு இருக்கா இல்லையா? அதனால தான் நம்ம வந்து இந்த 11வது நாளை வந்து நம்ம அது வந்து அந்த நம்ம எப்போ 10ஆம் திருவிழா அன்னைக்கு முழுமையான வேடத்தோடு வந்து அம்பாள்கிட்ட எம்மா நல்ல மாதிரி வந்துட்டம்மான்னு சொல்லி கடற்கரைக்கு போய் இது பண்ணுறோமோ அங்கேயே ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சிடறாங்க. வேடம் களைஞ்ச உடனேயே நிறைய பேர் வேடத்தோடையே பீடியெல்லாம் சீரட்டெல்லாம் அடிக்காங்க, அது வேற விஷயம்னு வைங்களேன். சிலர் வந்துட்டு வேடம் தான் நல்ல மாதிரி போட்டு நம்ம காணிக்கையை உண்டியலில் போட்டு வந்தாச்சு, நம்மளுடைய வேண்டுதல் முடிஞ்சாச்சுன்னு சொல்லி அதுக்கு பிறகு சடக்குன்னு அவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தவர்களுக்கு அந்த ஒரு நாள் இருக்க முடியல. அதனாலேயே இந்த 11வது நாள் நம்ம வந்து விரதம் அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கிறது இல்லை. அதனால தான் இந்த தசரா 10 நாள் 10 நாள்னு சொல்லி சொல்கிறது. மற்றபடி 11வது நாள் காப்பு வெட்டி மாலை கலத்துற வரைக்கும் விரதம் தான், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பக்தர்கள் நம்ம வந்து அத்தனை நாட்கள் அவ்வளவு பக்தியாக விரதம் இருக்கிறோம், அந்த கடைசி நாளிலும் அவ்வளவு பொறுமை காக்கணும் அப்படிங்கிறத ஒரு பணிவன்போடு கேட்டுக்கிறேன். கடந்த ஆண்டு நம்ம அம்பாளுடைய சன்னதியில் வந்து காப்பு வெட்டினோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் காளி வேடம் விடக்கூடிய பக்தர் அவங்க கையினால தான் வெட்டி விட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காப்பு வெட்டிட்டு நம்ம பறைக்கு வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்குள்ளே ஃபோன் வந்துட்டு, என்ன காப்பு வெட்டியாச்சா இல்லையா, ஒரு ஃபோன் போட்டு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி, ஏன் வந்துக்கிட்டு தானப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கலை அப்படிங்க. நீ சொல்ல வேண்டாமா, இங்கே ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே கேட்டாச்சே காப்பு வெட்டியாச்சாம்பா வெட்டலான்னு சொல்லி அங்கே நம்ம அம்மன் கோயிலில் போய் வெட்டிட்டு அவங்க குளிச்சுட்டு மற்ற வேலைகளில் இறங்கிட்டாங்க. நான் இங்கே வாரேன், பறைக்கு வாரேன், அந்த பக்கம் ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் கோயிலுக்குள்ளே காளிப்பறை போட்டிருக்கோம். அம்மன் கோயிலுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் வளாகத்தில் இவங்க வந்து சிக்கன் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து காளிப்பறையில் அம்மா நல்ல மாதிரி காப்பு வெட்டிட்டு வந்தாச்சம்மா, உன்னுடைய மாலையை கலத்த போகிறேன். நமக்கு வந்து அது ஒரு இத்தனை நாட்கள் அவளுக்காக விரதம் இருந்திருக்கிறோம், எந்நேரமும் அவள் சிந்தனையோடு என்னாலும் அவளுடைய சிந்தனை இருக்கும். இருந்தாலும் அந்த மாலை போட்டு அது அந்த நாட்கள் அப்படிங்கிறது ஐயோ முடிய போதேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? மாலையை கலத்துறதுக்கே அப்படியே ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்துக்கிட்டே இருப்பேன். கலத்தாமல் கொஞ்ச நேரம் காளிப்பறைக்குள்ளே நிற்கேன்.
ஒரு சிலர் காப்பு வெட்டணும்னு வந்தாங்க, வெட்டி விட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். என்ன சாமியாடின்னு நம்ம பையன் ஒருத்தன் வந்து கேட்கான், என்ன இன்னும் மாலை கலத்தலையா? இந்த கலத்துவோம் கலத்துவோம். நம்ம சாமியார்கிட்ட கேட்கேன், மாலைலாம் கலத்தியாச்சான்? ஆமா சாமி கலத்தியாச்சியா. சரி ரைட்டு ரைட்டு அப்படின்ட்டு நான் அப்படியே ஒரு சிந்தனையில் உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் குளிக்க போகிறேன், மாலையை கலத்தணுமே கலத்தணுமே அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அப்படியே ஒரு சிந்தனையில் உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். அவன் வந்து என்னையா சாமியாடி யோசனையாக இருக்குது, சரி சரி தசரா முடிஞ்சு போச்சு, நீ எல்லாம் அடுத்த வருஷம்தான். ஏன்னா அந்த பக்கம் ஸ்கூல் காம்பவுண்டு, அங்கேருந்து சவுண்டு கொடுக்கான், ஏ வாரியா டக்குன்னு இங்கே சிக்கன் வந்துக்கிட்டு இருக்கு, என்ன யோசனை, எல்லாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், ஆ வாங்க அப்படிங்க. சரி ரைட்டு எல்லாம் அம்பாள் நிச்சயத்தை அப்படின்னு சொல்லி அப்படியே கை கழுத்துக்குள்ளே போகுது மாலையை கலத்துறதுக்கு. இருந்தாலும் ஐயோ மாலையை கலத்த போகிறோமே, தசரா முடிஞ்சிடுச்சே அப்படிங்கிற ஒரு இதுதான் நமக்கு. அம்பாள் நினச்சி கலத்தி நம்ம வேட்டி சட்டையோட வச்சுட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் வாரான், ஐயோ அவசரமா என்னையா மாலை கலத்திட்டீரோ, ஏ ஒரு சின்ன இதை வரணுமே அப்படிங்க. இல்லை என்னாச்சு இவ்வளவு நேரம் கலத்தாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து சொல்கிறியப்பா என்ன அப்படிங்க. இல்லை ஒரு திருநீர் போடணுமா. அப்புறம் அங்கே போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அம்பாள் அம்மன் கோயிலுக்கு வந்து அம்பாள்கிட்ட, எம்மா நல்ல மாதிரி மாலை கலத்தியாச்சு, இந்த ஆண்டு தசரா முடிஞ்சிடுச்சு, இனி அடுத்த ஆண்டு தசராவுக்கு நல்ல மாதிரி கூப்பிட்டு வந்துரு, இந்த வருஷத்தில் என்ன தவறுகள் செஞ்சிருந்தாலும் நீதாம்மா மாப்பு மன்னிப்பு தந்து உன் பிள்ளைய நல்ல மாதிரி ஏற்றுக்கிடணும், எந்த குற்றம் குறைகள் இருந்தாலும் நானும் சரி நம்ம பறையில் யார் என்ன செஞ்சிருந்தாலும் அத்தனை பிள்ளைகளையும் மன்னித்தரணும் தாயேன்னு சொல்லி அம்பாள்கிட்ட அம்மன் கோயிலில் போய் மாப்பு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய காய் வேட்டி மாலையெல்லாம் எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு போய் நம்ம சாமி ரூமில் வச்சுட்டு நம்ம வீட்டில் சாமியை மனமுருகி கும்பிட்டுட்டு, தெய்வமே என்ன குறை இருந்தாலும் நல்ல மாதிரி ஏற்றுக்கணும், என்ன குற்றம் குறைகள் செஞ்சிருந்தாலும் நீ தான் நல்ல மாதிரி ஏற்றுக்கணும்னு சொல்லி நம்ம வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துருக்கிறேன். நமக்கு வந்து மனம் அங்கே போகணுங்கிற இதுக்குள்ளேயே வரல. மாலை கலத்தியாச்சுல்லா, சாமியை கும்பிட்டாச்சு, ரைட்டு, விரதத்தை முறிப்போம் அப்படிங்கிற இதுக்குள்ளே போகலை. அப்படி இருக்கணும் மனநிலை. அதை விட்டுட்டு 10ஆம் திருவிழா அன்னைக்கு வேடத்தோட கடற்கரைக்கு போயாச்சு அப்படின்னாலே அடுத்து என்ன அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. அப்படி ஒரு சிலருக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த 11வது நாட்களை நம்ம வந்து சேர்ப்பதில்லை. மற்றபடி என்ன தேதியில் நம்ம விரதம் இருந்தாலும் சரி, 10 அல்ல, 11 அல்ல, 20 அல்ல, 22 அல்ல, ஒத்தப்பட ரெட்டப்பட அதல்ல கணக்கு. மன தூய்மை வேண்டும், தூய்மையான பக்தி வேண்டும், தாயேன்னு சொல்லி அவளுடைய சிந்தனையோடு இருக்கணும். 11 நாள் விரதம் இருந்தாலும் அந்த 11 நாட்களும் சிறப்பான முறையில் இருக்கணும். இருக்கும் பட்சத்தில் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அம்பாள் 3 வருஷத்தில் எனக்கு இதை நடத்தி தாமான்னு சொல்லி நான் மாலை போட்டேன், நடத்தி தந்தான்னு சொல்லி சாட்சி சொல்ல நிற்போம். நிறைய பேர் நம்மக்கிட்டே கேட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு காரியத்தை நினச்சிட்டு மாலை போட்டேன், 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நடக்கலையேனே, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டம்தான் படுறேன் அப்படின்லாம் சொல்லுதாங்க.
கவலைப்படாதீங்க, இன்னும் நம்பி பிடிங்க, அவ இருக்கா, என்னை கைவிட மாட்டானா, இந்த வருஷம் எனக்கு முடிய போகுது, ரொம்ப சிறப்பாக நான் அவளுக்கு விரதம் இருந்து என்னுடைய நேர்த்திக்கடனை செலுத்துகிறேன், என் நிலையை மாற்றி தருவா, நான் முன்னேறுவேன், வாழ்க்கையில் நினைத்தது நடக்கும், அம்பாள் எனக்கு நடத்தி தருவான்னு சொல்லி நம்பி செய்வோம். நிச்சயம் நம்பியவர்களை ஒருபோதும் அம்பாள் கைவிட மாட்டாள். அனைவருக்கும் அவரவர்களுடைய எண்ணம் போல் அம்பாள் அனைத்தையும் நல்ல மாதிரி நடத்தி தருவா, நல்லதே நடக்கும்னு சொல்லி வர இருக்கக்கூடிய இந்த 2024 தசரா திருவிழாவை எதிர்நோக்கி ஆவலோடு காத்திருக்கிறோம். 101 நாட்களுக்கு ஒரு சில பக்தர்கள் மாலை அணிந்து உங்களுடைய விரதத்தை ஆரம்பிப்பீங்களா இருக்கும். ஒரு சிலர் மாலை அணியாமல் தங்களுடைய விரதத்தை தொடங்குவீர்களாக இருக்கும். விரதத்தை துவங்கக்கூடிய பக்தர்கள் கமாண்டில் சொல்லுங்கள். மற்றபடி நம்ம இன்னும் எத்தனை நாட்கள் இந்த ஆண்டு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்யலை. எல்லாம் அம்பாள் நிச்சயத்தபடி. அம்பாள் ஒரு நாள் சொல்லுவா, அன்னைக்கு டப்புன்னு விரதத்தை ஆரம்பிச்சிருவோம். மற்றபடி Kulasai Dasara 2024 விரதம் ஆரம்பிக்கும் தேதிகள், தசரா 10 நாட்கள் சேர்த்த பட்டியல், தசரா 10 நாட்கள் சேர்க்காத பட்டியல் வாட்ஸ்அப் குழுக்களில் அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன், நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போடுறேன், அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய அனைத்து குழுக்கள்லையும் போட்டுருவோம், நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் போட்டு விட்டுறேன். எல்லாத்துலேயுமே பார்த்து நீங்களும் அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோவும் அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. வரும் நாட்களில் இன்னும் நிறையா அனுபவங்களை தசராவின் மூலமாக அம்பாள் நமக்கு உணர்த்திய நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய அனுபவங்களையும் கமாண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.